நம்மளுக்கு யாகசாலை ப்ரிப்பரேஷன் அது வந்து ஒரு மூணு நாலு மாதம் முன்னாடியே நம்ம பிளானிங்லாம் பண்ணிட்டோம். இங்கே அடியார் தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க துணை இல்லாமல் எதுவும் சாத்தியம் இல்லை. இந்த இடத்துல பதிவு செய்யணும். நான் ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க. திருப்பணி வேலை முன்னாடியே வந்து அவங்க வந்து நம்மளுக்கு தொண்டு ஊழியம் பண்ணியிருக்காங்க. அந்த குழுவை சேர்த்து தான் நம்ம வந்து ஒரு பிளானிங் பண்ணோம். யாகசாலை எப்படி இருக்கணும், எந்த வடிவத்தில் இருக்கணும், எந்த கான்செப்டில் இருக்கணும், அதெல்லாம் வந்து பேசி முடிவு பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான வே வேலைகள்லாம் ஆரம்பித்தோம்.
அந்த நால்வர் பெருமக்கள் கூட மொத்தம் அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் நாங்கள் வந்து எல்லா நாயன்மார்களையும் கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு காட்சியாகவும் அவங்க என்ன தொண்டு செஞ்சாங்க அப்படிங்கிறத காமிக்கவும், ஒரு படமாக செய்தியாக மட்டும் காமிக்காமல் அதை வந்து அந்த படத்தோட என்ன காட்சி அப்படிங்கிறதோட விளக்கமாக சொல்கிறதுக்காக இது மாதிரி ஒரு அமைப்பை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதனால் முன்னேற்பாடுகளாக சில விஷயங்களை நாங்கள் செஞ்சுட்டு வந்துகிட்ருக்கோம். இந்த யாகசாலையை பற்றி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு பா வடிவில் அமைச்சிருப்போம். இது ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு கோயில் அமைப்பு, யாகசாலை மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு கோயில் மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பாக நாங்கள் ஏற்பாடு பண்ணோம். இந்த சபை வந்து முதல்ல இருக்கிறது வந்து விநாயகருக்கு உள்ளதாக இருக்குது கோபுரம். அடுத்து வந்து சபை இருக்குது. இது வந்து சிதம்பரத்தில் பொற்குறையாக வேய்ந்தது. அங்கே அது அங்கே சிறப்பாக பேசப்படுவாங்க. இது மாதிரி யாரும் செய்கிறதில்லை. நாம் அடிக்கடி சின்ன சின்ன நடராஜர் அபிஷேகத்துக்கு ஒரு சின்ன சின்னதாக செஞ்சு பார்த்தோம். இது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பொற்சபையை கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஒரு மாத காலமாக இதை கொஞ்சம் சிரத்தையாக எடுத்து எங்கள் அடியார்கள் திருக்கூட்டத்துலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இதில் ஒரு ஐயாயிரம் ஓடுகள் பொருத்தப்பட்டிருக்கு. அதில் ஒரு உயரம் ஒரு ஒரு பன்னெண்டு பதிமூணு அடியில் உயரத்துலையும் அப்படி செஞ்சுருக்கோம். இது அதுதான் இதோட சிறப்பு. தில்லையில் இருக்கிற மாதிரி இந்த இங்கே இருக்க மக்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும், பார்க்காதவங்களுக்கு இதை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையணும் அப்படிங்கிறதுனால எங்களோட ஒரு முயற்சியாக செஞ்சுருக்கோம்.
அது போக இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அது வந்து எப்படி வைக்கலாம், ஊரில் வந்து ஃபைபர் ஸ்டாச்சூஸ் மாதிரி செய்யலாமான்னு, வடிவத்தில் செய்யலாமான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. அது போக வந்து அந்த வடிவம் வந்து நம்ம ஏற்றபடி வருமா அந்த சந்தேகம் வேறு இருந்துச்சு. சரி, அப்போ ஊர்லேருந்து எடுக்க வேண்டாம் பண்ணணும். சைனாலேருந்து கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருந்துச்சு, அங்கேயும் எடுக்கலான்னு எண்ணணும். நம்ம எண்ணிய வடிவம் அமையுமா இல்லைன்னு தெரியல. ஸோ அதனால நம்மளே வந்து இவங்க வந்து ஒரு மூணு மாதமாக முயற்சி எடுத்து பல இன்னல்கள் சந்தித்து இப்போ வந்து த்ரீ டி பிரிண்டிங்கில் வந்து சிறப்பான முறையில் வடிவமைச்சிருக்காங்க. அதுக்கு மெருகு ஊற்றுறதுக்கு, வடிவம் அமைக்கிறதுக்கு வந்து லேடி வாலண்டியர்ஸ் வந்து உதவி செஞ்சாங்க. அவங்க அந்த கண்ணு வைக்கிறது, அலங்காரப்படுத்துறது, சிகை அலங்காரம் அது பண்ணுறதுக்கெலாம் அவங்கள பாவிச்சுக்கிட்டோம். அவங்களையும் விடக்கூடாது, இந்த நாயன்மார்கள் இதுக்கு வந்து அவங்களும் அவங்களோட ஒத்துழைப்பும் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களையும் வந்து கலந்துக்கிட்டோம்.
இந்த பொம்மைங்கள்லாம் நாங்கள் எப்படி அலங்காரம் பண்ணோம்னா, அலங்கார பேசியிருக்காரு அவரும் சில அடியார்களும் எங்களுக்கு ட்ரெயின் பண்ணாங்க, இது சொல்லிக் கொடுத்தாங்க எப்படி அதை அலங்காரம் பண்ணுறது அப்படின்ட்டு. அதே மாதிரி நாங்கள் செஞ்சுக்கிட்டு வரோம். அது என்ன ஒரு பதினஞ்சு பேர் போல் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அலங்காரம் டெய்லி இப்போ ஒன் வீக்காக செஞ்சிட்ருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் இது முடிச்சே ஆகணும். நாங்கள் இந்த டால்ஸ்லாம் கொண்டு வந்து யாகசாலையில் வைப்பாங்க, அது எவ்வளோ அழகாக இருக்க போகுதுன்னு ஒரு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஸோ இந்த கும்பாபிஷேகத்துக்கு எங்களுக்கு இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் செய்ய ஒரு க- என்ன இது கிடச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது புதுசு எங்களுக்கு. நாயன்மார்கள் செய்யும்போது எங்களுக்கு தெரியல யார் யாருன்னு. ஸோ எடுத்து நாங்கள் செய்யும்போது அவருக்கு முடியை போடுறது, அப்புறம் அவர் அழகாக அலங்கரிக்கிறதெல்லாம் செய்கிறது ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது புதுசு பாருங்கள், எங்களுக்கு ஒரு மனசார செய்கிறோம் அவருக்கு. ஸோ எல்லாருக்கும் அந்த பிளெஸ்ஸிங் போய் சேரணும்.
இந்த தடவை வந்து ஃபெப்ரவரி மாதம் வந்து டென்டேஜ் பில்டிங், யாகசாலை பில்டிங் பண்ணுறதுக்கு டென்டேஜ் ஆரம்பித்தோம். அப்போ என்னென்னா மழை காலம் ஆகிட்டு, ஆக்சுவலி இந்த சமயம் மழை நட நடக்காது. பட் மழை காலத்தினால நிறைய வேலை வந்து உண்மையிலேயே தேங்கி இருந்துச்சு. ஏன்னா அந்த ஃபீலோட சாகினஸ் அந்த இதெல்லாம் வரப்ப நமக்கு கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. வியூவிங் கேலரி நம்ம வந்து பில்ட் பண்ணுறப்ப we are looking at at least about fifteen thousand ஸ்பெக்டேட்டர்ஸ்க்கு வந்து நம்ம கேட்டர் பண்ணியிருக்கோம். ஒரு ஏழாயிரம் பேருக்கு வந்து சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். மற்றவங்க எல்லோரும் ஸ்டாண்டிங் பிளாட்ஃபார்ம் வச்சு ஸ்டாண்டிங் இருக்கிற இடத்துல எல்லா டென்டேஜுக்கும் ஸ்க்ரீன் வேறு வச்சுருக்கோம், எல்இடி ஸ்க்ரீன். அது என்ன உள்ளுக்கு அலங்காரம் என்ன நடக்குதோ எல்லா விஷயமும் வந்து அந்த எல்இடி ஸ்க்ரீன்லையும் நல்லா பார்க்கலாம். நல்லா தாராளமாக பார்க்குற மாதிரி நம்ம எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியிருக்கோம்.
எட்டாம் தேதி ஜூன் மாதம் மகா கும்பாபிஷேகம் அன்னைக்கு நல்லபடி குடமுழுக்கு தி- விழா நடக்க முடிஞ்ச பிறகு நம்ம எண்ணிய காரியங்கள் வந்து நிறைவேறிச்சு. அந்த திருப்தி வந்து மன திருப்தியாக இருக்கும். அது போக வர பக்தர்கள் அவங்க வந்து திருப்தியாக வந்து ஈசனை தரிசித்து போகும்போது இன்னும் திருப்தியாக இருக்கும்.